திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள உச்சி பிள்ளையார் கோவிலில் கார்த்திகையை முன்னிட்டு மகாதீபம் ஏற்றப்பட்டது. திருச்சி மலைக்கோட்டை உச்சிப்பிள்ளையார் திருக்கோவிலில் கார்த்திகை மகாதீபம் ஏற்றப்பட்டது. எழுநூறு லிட்டர் எண்ணெய், முன்னூறு கிலோ பருத்தி துணி ஆகியவற்றை கொண்டு மகாதீபம் ஏற்றப்பட்டது. மகாதீபம் தொடர்ந்து மூன்று நாட்கள் தொடர்ந்து இரவும் பகலும் எரியும். மகாதீபம் சரியாக ஆறு மணிக்கு ஏற்றப்பட்டது. ஓம் நமச்சிவாயா என்று பக்தி பரவசத்துடன் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். தென் கைலாயம் என்று போற்றப்படுவதும் திருச்சி மலைக்கோட்டை தாயுமானவர் சுவாமி கோவிலில் இறைவன் சுயம்பு மூர்த்தியாக மேற்கு பார்த்த நிலையில் லிங்க வடிவில் எழுந்தருளியுள்ளார். ரத்தினவதி என்ற பெண்ணுக்கு சிவபெருமான் தாய் வடிவில் வந்து சுகப்பிரசவம் செய்த ஸ்தலம் என்பதால் தாயுமானவர் என்று அழைக்கப்படுகிறார். சுமார் மூன்றாயிரத்தி ஐநூறு பில்லியன் ஆண்டுகள் பழமையான இம்மலைக்கோட்டையில் மலை உச்சியில் உச்சி பிள்ளையார் என்று அழைக்கப்படும் விநாயகர் கோவிலும், மலை நடுவே தாயுமானவர் மட்டுமார் குழல் அம்மையும், மலையின் கீழே மாணிக்க விநாயகரும் எழுந்தருளி காட்சியளிக்கின்றனர். இக்கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படும். பரணி தீபம் ஏற்றப்பட்ட நிலையில் தாயுமானவர் சன்னதியில் இருந்து மாலை ஐந்து முப்பது மணிக்கு தீபம் ஏற்றப்பட்டு அங்கிருந்து தீபம் கொண்டு செல்லப்பட்டு தாயுமானவர் மட்டுவார் குழலமை உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகளுடன் புறப்பாடாகி காட்சியளிக்க கொம்பு வாத்தியங்கள் சிவ வாத்தியங்கள் முழங்க இருநூற்றி எழுபத்தி மூன்று அடி உயரமும் நானூற்றி பதினேழு படிகள் கொண்ட மலைக்கோட்டை உச்சி தாயுமானவர் சன்னதி பிள்ளையார் கோவில் முன்பாக உள்ள உயரமான கோபுரத்தில் வைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்ட கொப்பரையில் எழுநூறு லிட்டர் இழுப்ப எண்ணெய், நல்லெண்ணெய், நெய் ஆகியவற்றை ஊற்றி முன்னூறு மீட்டர் அளவுள்ள பருத்தி துணியால் ஆன மெகா திரியிட்டு மகாதீபம் சரியாக மாலை ஆறு மணிக்கு வான வேடிக்கைகள் முழங்க ஏற்றப்பட்டது. மலைக்கோட்டை அடிவாரத்தில் உள்ள பல்வேறு வீடுகளின் மாடியிலும் மலைக்கோட்டை பகுதி வீதிகளிலும் நின்று திரளான பக்தர்கள் தென்னாடுடைய சிவனை போற்றி என்று பக்தி பரவசத்துடன் முழக்கமிட்டவாறு எம்பெருமானை வழிபாடு செய்து வணங்கி சென்றனர்.